Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான evening snacks roll samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் ஓமம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் தூள் உப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நார்மல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு மேலே நல்லா எண்ணெய் தடவி இதை ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதில் இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு உருளைக்கிழங்க கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் கசூரி மெத்தி சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு பைண்டிங்காக சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்டஃபிங் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த கோதுமை மாவு பாருங்கள், இன்னமுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை வந்து அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம ரெண்டாக பிரித்ததில் ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக வர கோதுமை மாவு நல்லா தூவி விட்டுட்டு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பெருசாக தேய்ச்சிக்கோங்க. இடையில இடையில வர கோதுமை மாவு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தூவி விட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நார்மலான சப்பாத்தி அளவு திக்னஸ் இருந்ததுனாலே போதும். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. பவுலை வந்து இந்த மாவில் சென்டரில் வச்சுக்கோங்க. இப்போது இதை சுற்றி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஸ்டஃபிங் எல்லாத்தையுமே நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா இருந்தாலும் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா சைடுமே நல்லா ஈவனாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம நடுவில் வச்சுருக்கிற அந்த பவுலை வந்து பொறுமையாக எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பீஸா கட்டர் இல்லைன்னா கத்தி வச்சு ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டை அப்படியே நாலாக கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இதை நாலாக திரும்பவும் நாலாக கட் பண்ணிங்கன்னா எட்டு பீசஸ் ஆயிரும் இல்லையா? அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் இந்த மாதிரி உங்களோட விரல்களை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணிங்க அப்படின்னா அழகாக ரோல் பண்ண வரும் உங்களுக்கு.
கார்னரை மட்டும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சமோசாஸ் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்டில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கப்புறமா தான் கலந்து விடணும். நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான evening snacks ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ண.